மக்களினுடைய நன்மைக்காக, தமிழகத்தின் வளர்ச்சிக்காக, நாட்டின் வளர்ச்சிக்காக தினசரி சிந்தித்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய மாநில தலைவர், அன்பு தலைவர் தன்மான சிங்கம் அண்ணாமலை அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவரை வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே போன்று நமது துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி வந்திருக்கிறார். அண்ணன் எச் ராஜா அவர்கள் தெளிவாக உங்களிடம் நீண்ட நேரம் எடுத்து பேசினார். இந்த போதைப் பொருள் கடத்தல் என்பது ஏதோ நமது மயிலை கபாலீஸ்வரர் அருளால் ஏதோ ஒரு இடத்திலே சோதனை செய்ய போய் அங்கே மூன்று கயவர்கள் ஒளிந்து மறைந்த பொழுது அவர்களை பிடித்து விசாரித்தால் நீங்கள் எல்லாம் யார் என்று கேட்கிற பொழுது தமிழகத்திலே ஜாபர் சாதிக் இருக்கிறார், அவர்தான் எங்களுக்கு சரக்கு அனுப்புகிறார் என்று சொல்லி அந்த ஏஜென்ட்டுகள் மூலம் உண்மை வெளிவந்து பல நாட்கள் தலைமறைவான பிறகு தேடி பிடித்து கண்டுபிடித்து இதை பற்றி பேச ஒரு அருகதை இல்லாத முதலமைச்சர், பேசக்கூட நினைக்காத முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திமுகவுடைய அத்தனை கூட்டணி கட்சிகள் அடிமைகளாக பதவி சுகத்திற்காக தமிழகம் எப்படி வேண்டுமானாலும் சீர்கெட்டு போகட்டும், நாசமாகட்டும், எங்களுக்கு எம்எல்ஏ எம்பி பதவிதான் முக்கியம் என்று நினைக்கக்கூடிய அந்த பதினாறு கட்சி கூட்டணி தலைவர்கள் தமிழகத்தை வஞ்சிக்கும் விதமாக இந்த போதை கடத்தலை ஏதோ சிறிய விஷயம் போல மறந்து விடலாம், மாற்றி விடலாம் என்று நாட்டை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மூன்று மாதங்களுக்கு தொடர்ந்து பிடிபட்ட சரக்கு தான் மூவாயிரம் கோடி. இவர் அயலக அணியினுடைய தலைவர், அயலக பிரிவு, திமுகவுடைய அயலக பிரிவு என்று சொன்னால் இங்கே இருந்து வெளிநாடுகளுக்கு போதைப் பொருள் அனுப்புவதுதான் திமுகவுடைய அயலக அணியினுடைய கொள்கையா? இதற்காகத்தான் இப்படி ஒரு அணியை உருவாக்கி வைத்தீர்களா? பல பெண்கள் சீரழிக்கப்படுகிறார்கள், பல குழந்தைகள் சீரழிக்கப்படுகிறார்கள். முடிவில் காவல்துறை அறிவிப்பது கஞ்சா போதையில் இருக்கிறார், போதைப் பொருள் பயன்படுத்தி இருக்கிறார், அபின் பயன்படுத்தி இருக்கிறார், பேஸ்ட் வடிவிலே அபின் இருக்கிறது, மாத்திரை வடிவிலே இருக்கிறது, குளிர்பானத்தின் அடிப்படையில் இருக்கிறது சொல்லக்கூடிய அளவிற்கு வெட்கக்கேடான ஒரு போதை அரசு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்க நாம் அறிவோம். நாம் அனைவருடைய குரல் இந்த செவிட்டு காதுகளுக்கு ஒலிக்கிறதோ இல்லையோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒலிக்க வேண்டும். தமிழ்நாடு மக்கள் இந்த தமிழகத்தினுடைய நன்மை கருதி இந்த திராவிட மாடல் ஊழல் அரசை, போதை அரசை தூக்கி எறிய வேண்டும் என்று குரல் கொடுக்க வந்திருக்கிற நம் தலைவரை பேசுவதற்கு முன்பாக கிருஷ்ணகுமார் அவர்கள் கோஷம் எழுப்புவார்.
மக்களினுடைய நன்மைக்காக, தமிழகத்தின் வளர்ச்சிக்காக, நாட்டின் வளர்ச்சிக்காக தினசரி சிந்தித்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய மாநில தலைவர், அன்பு தலைவர் தன்மான சிங்கம் அண்ணாமலை அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவரை வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே போன்று நமது துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி வந்திருக்கிறார். அண்ணன் எச் ராஜா அவர்கள் தெளிவாக உங்களிடம் நீண்ட நேரம் எடுத்து பேசினார். இந்த போதைப் பொருள் கடத்தல் என்பது மயிலை கபாலீஸ்வரர் அருளால் ஏதோ ஒரு இடத்திலே சோதனை செய்ய போய் அங்கே மூன்று கயவர்கள் ஒளிந்து மறைந்த பொழுது அவர்களை பிடித்து விசாரித்தால் நீங்கள் எல்லாம் யார் என்று கேட்கிற பொழுது தமிழகத்திலே ஜாபர் சாதிக் இருக்கிறார், அவர்தான் எங்களுக்கு சரக்கு அனுப்புகிறார் என்று சொல்லி அந்த ஏஜென்ட்டுகள் மூலம் உண்மை வெளிவந்து பல நாட்கள் தலைமறைவான பிறகு தேடி பிடித்து கண்டுபிடித்து இதை பற்றி பேச ஒரு அருகதை இல்லாத முதலமைச்சர், பேசக்கூட நினைக்காத முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திமுகவுடைய அத்தனை கூட்டணி கட்சிகள் அடிமைகளாக பதவி சுகத்திற்காக தமிழகம் எப்படி வேண்டுமானாலும் சீர்கெட்டு போகட்டும், நாசமாகட்டும், எங்களுக்கு எம்எல்ஏ எம்பி பதவிதான் முக்கியம் என்று நினைக்கக்கூடிய அந்த பதினாறு கட்சி கூட்டணி தலைவர்கள் தமிழகத்தை வஞ்சிக்கும் விதமாக இந்த போதை கடத்தலை ஏதோ சிறிய விஷயம் போல மறந்து விடலாம், மாற்றி விடலாம் என்று நாட்டை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மூன்று மாதங்களுக்கு தொடர்ந்து பிடிபட்ட சரக்கு தான் மூவாயிரம் கோடி. இவர் அயலக அணியினுடைய தலைவர், அயலக பிரிவு, திமுகவுடைய அயலக பிரிவு என்று சொன்னால் இங்கே இருந்து வெளிநாடுகளுக்கு போதைப் பொருள் அனுப்புவதுதான் திமுகவுடைய அயலக அணியினுடைய கொள்கையா? இதற்காகத்தான் இப்படி ஒரு அணியை உருவாக்கி வைத்தீர்களா? பல பெண்கள் சீரழிக்கப்படுகிறார்கள், பல குழந்தைகள் சீரழிக்கப்படுகிறார்கள். முடிவில் காவல்துறை அறிவிப்பது கஞ்சா போதையில் இருக்கிறார், போதைப் பொருள் பயன்படுத்தி இருக்கிறார், அபின் பயன்படுத்தி இருக்கிறார், பேஸ்ட் வடிவிலே அபின் இருக்கிறது, மாத்திரை வடிவிலே இருக்கிறது, குளிர்பானத்தின் அடிப்படையில் இருக்கிறது சொல்லக்கூடிய அளவிற்கு வெட்கக்கேடான ஒரு போதை அரசு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்க நாம் அறிவோம். நாம் அனைவருடைய குரல் இந்த செவிட்டு காதுகளுக்கு ஒலிக்கிறதோ இல்லையோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒலிக்க வேண்டும். தமிழ்நாடு மக்கள் இந்த தமிழகத்தினுடைய நன்மை கருதி இந்த திராவிட மாடல் ஊழல் அரசை, போதை அரசை தூக்கி எறிய வேண்டும் என்று குரல் கொடுக்க வந்திருக்கிற நம் தலைவரை பேசுவதற்கு முன்பாக கிருஷ்ணகுமார் அவர்கள் கோஷம் எழுப்புவார்.